பெண்களுக்கு இது அதிகமாக அந்த மாதவிடாய் வலி வருது, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பல காரணங்கள் இருக்குது. நம்ம வந்து மாதவிடாய் வலி வர்றதுக்குன்னு காரணம்னா முதல்ல நம்ம சரி பண்ண வேண்டிய விஷயம் முதல்ல நம்ம பேசின இரத்த சோகை. ஒருவேளை அவர்களுக்கு சரியான இரத்த இரும்பு சத்து சரியாக இல்லைன்னா அதை முதல்ல சப்ளிமெண்ட் பண்ணணும். அயன் கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அது ரொம்ப குறைவாக இருக்க பட்சத்தில் நேரடியாக இரும்பு சத்து மாத்திரைகள், அது சித்த மருத்துவத்திலேயோ நவீன மருத்துவத்திலேயோ அந்த மருந்துகள் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கப்புறம் உணவில் இரும்பு சத்தையும் இரும்பு உட்கிரகிக்கப்படுவதற்கு தேவையான விட்டமின் சத்துக்களையும் சேர்த்து கொடுக்கணும். உதாரணமாக என்னென்னா, இரும்புனா இரும்பு நேராக உடச்சி கொடுத்தோன்னா அது உடம்புல அப்சார்ப் ஆயிடாது. அது அப்சார்ப் ஆகணும்னா நல்லா தேவையான அளவுக்கு விட்டமின் சி இருக்கணும். விட்டமின் சி ரொம்ப சாதாரணமாக எலுமிச்சம்பழத்தில் இருக்குது, நல்ல ஆரஞ்சு பழங்களில் இருக்குது. ரொம்ப அதிகமாக கூடுதலாக இருக்கிறது நெல்லிக்கனியில் இருக்குது. அந்த நெல்லிக்காயை வந்து நம்ம சாறு எடுத்து ரெண்டு நெல்லிக்காயை அந்த விதையை நீக்கிட்டு நல்லா க்ரஷ் பண்ணி ஜூஸ் எடுத்து அதில் நல்லா இரநூறு எம்எல் தண்ணீர் கலந்து காலை வேளையில் இந்த காஃபி டீக்கு பதிலாக நெல்லிக்காய் சாறு ஒன்று குடித்தாலே இரத்த சோகை நல்லா போகும், உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கும், இன்னும் பல நன்மைகளை வந்து அந்த நெல்லிக்காய் சாறு கொடுக்கும். அதை கொடுக்கலாம். இரத்த சோகையை குறைக்கிறதுக்கு கம்பங்கூழ் மிகச்சிறந்த ஒரு உணவு. கம்பங்கூழில் கம்பரிசியில் தான் இருக்கிற தானியங்களே அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறது கம்பரிசி. அப்போ அந்த கம்பங்கூழை நல்லா சின்ன வெங்காயம் வச்சு கருவேப்பிலை சட்னி அரைச்சி எள்ளு சட்னி அரைச்சி எள்ளு துவையல் அரைச்சி சேர்த்து சாப்பிட்டோன்னா எள்ளில் இரும்பு சத்து இருக்குது, கருவேப்பிலையில் இரும்பு சத்து இருக்குது, கம்பில் அதிக இரும்பு சத்து இருக்குது. அந்த கம்பை வந்து கம்பங்கூழில் சேர்க்கக்கூடிய மோர் வந்து ஒரு நிறைய லாக்டோபாசிலஸ் உள்ளது. அப்புறம் கம்பங்கூழில் இயல்பாக போடக்கூடிய வெங்காயத்தில் நிறைய பாலிஃபினால் இருக்குது. எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து இரும்பு சத்தையும் கூட்டும், கருப்பையை நல்லா உரமாக்குவதற்கு வலுவோடு வைத்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். புலால் சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா கோழியுடைய ஈரலை எடுத்துக்கொள்ளணும். ஈரல் வந்து ரொம்ப சத்து நிறைந்த ஒரு ஆர்க ஒரு உறுப்பு. அந்த ஈரல், கோழி ஈரல் வந்து விட்டமின் பி டுவெல்வை நேரடியாக கொடுக்கக்கூடிய தன்மையுடையதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ பி டுவெல் வந்து நல்லா இருந்தால் தான் இந்த இரும்பு சோகை வராமல், அந்த பெர்னீஷியஸ் அனீமியான்னு சொல்லுவாங்க, இரும்பு சத்து நல்லா உடம்புக்குள்ளே அப்சார்ப் ஆகிறதுக்கு எவ்வளோ தூரம் விட்டமின் சியும் ஃபோலிக் ஆசிடும் தேவையோ அதே அளவுக்கு பி டுவெல்லும் இருந்ததுன்னா அந்த பெர்னீஷியஸ் அனீமியாவும் வராது. அதுவும் சேர்த்து எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த சோகை நீங்கி அதனால் அந்த மாதவிடாய் சார்ந்து நிறைய ரத்தப்போக்கு வர்றது, இல்லைன்னா சரியாக படாமல் இருக்குது, ரெண்டுமே ஏற்படும் சோகையில், ரெண்டுமே இந்த மாதவிடாய் வலியை உண்டாக்கும். அதை வந்து தீர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். இன்னொரு ரொம்ப எளிய ஒரு உணவு, நம்ம வந்து இந்த மாதவிடாய் வலி சின்ன குழந்தைகளில் அதிகமாக இருக்குது அப்படின்னா சிறப்பாக சாப்பிட்றது குமரி. குமரி அப்படின்னு அந்த பேர்லேயே அது பெண்ணுக்கானதுன்னு தெரிவிக்கிறது என்னென்னா, நம்ம சோத்து கத்தாழையை தான் குமரின்னு சொல்கிறோம். அந்த சோத்து கத்தாழையினுடைய மடலை விரித்து அதுக்குள்ளே நல்லா ஜெல்லி மாதிரி வெள்ளை கலரில் பனிக்கட்டி மாதிரி ஒரு பொருள் இருக்குது. அதை ஒரு ஸ்பூன் போல் எடுத்து நல்லா ப டேப் வாட்டரில் ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிட்டோன்னா அது மேலே பிசுபிசுப்பாக இருக்கக்கூடிய ஒட்டக்கூடிய தன்மை உள்ள பொருள்லாம் போயிட்டு நல்ல தனி நொங்கு மாதிரி ஒரு இளநீர் உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தேங்காயோட திரட்டு மாதிரி ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலையில் பல் துலக்கின உடனே முதல் உணவாக அதை எடுத்துக்கொள்ளணும். இந்த சோத்துக்கத்தாழை வந்து அந்த கருப்பையினுடைய எந்த துன்ப காரணங்கள்னால இந்த மாதவிடாய் வலி வந்தாலும், ஒருவேளை எண்டோமெட்ரியம் சரியாக இல்லை, கருப்பையினுடைய சுவர் வந்து வலுவாக இல்லை, ஒருவேளை ஹார்மோன்கள் சுழற்சி சரியாக இல்லாமல் இருக்குது, இப்படி என்ன காரணங்கள் இருந்தாலும் அந்த சோத்துக்கத்தாழை வந்து ரொம்ப அவங்களுக்கு வலுவை உண்டாக்கி அந்த நோய்க்கான காரணங்களை களைந்து அந்த மாதவிடாய் வலி வராமல் பார்த்து கொள்ளும். இந்த கற்றாழை அவ்வப்போது நான் எடுக்க முடியாது, நான் இருக்கிற இடத்துல எங்கே போய் கத்தாழை தேடுறது அப்படின்னா இன்றைக்கு வந்து கத்தாழை ஜூஸாக நிறைய இடங்களில் கிடைக்குது. கற்றாழையில் லேகியங்கள் செய்து குமரி லேகியம், வான்குமரி லேகியம், அது மாதிரி லேகியமாக கொடுக்குறாங்க மருத்துவர்கள். அதை வாங்கி வச்சு இந்த மாதிரி மாதவிடாய் வலி வரக்கூடிய பெண்கள் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு ஒரு சாதாரண எளிய பொருள் நம்ம குடும்பங்கள்ல எல்லாம் பழக்கத்தில் உள்ள பொருள் என்ன அப்படின்னா வந்து வெந்தயம். வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்து பொடி செய்து வச்சுக்கிட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் காலையிலையும் மதியமும் சாப்பாட்டோட சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா வெந்தயம் வந்து அந்த ஹார்மோன்களை வந்து சீராக்கி அது மூலமாக மாதவிடாய் வலி வராமல் தடுக்கும். அதோட வெந்தயம் நல்லா எடுக்கும்போது அவங்களுக்கு வேறு சில காரணங்கள் இருக்குது அப்படின்னா நார்ச்சத்தை நிறைய கொடுக்கும். கரையும் நார்ச்சத்தும் இருக்கும், கரையாத நார்ச்சத்தும் இருக்கும். அது மூலமாக அதுவும் அவங்களுக்கு கூடுதல் மருத்துவ குணங்களை கொடுக்கும். இது இல்லாமல் அசோகப்பட்டை கஷாயம்னு சொல்லுவாங்க, சரக்கா இண்டிகான்னு ஒரு பிளான்ட். அது வந்து ஈஸ்ட்ரோஜன் அளவு ஒரு வேளை வந்து சரியாக இல்லைன்னா அது வந்து ஈஸ்ட்ரோஜனுக்கு எஃபெக்டை நல்லா கொடுக்கறதுக்கு இந்த சரக்கா இண்டிகான்னு சொல்லக்கூடிய அசோகப்பட்டை செய்த மருந்துகளை அவங்களுக்கு கொடுக்கலாம். இது மூலமாக மொத்தமாக ஆரம்பத்திலேயே இந்த மாதவிடாய்க்கான பிரச்சனைகளை வந்து களைஞ்சோம் அப்படின்னா வருங்காலத்தில் அவங்களுக்கு மகப்பேறு காலத்திலேயோ குழந்தை பேரின்மையோ இல்லை வேறு சில பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் இப்போ எடுக்கக்கூடிய சின்ன சின்ன அக்கறைகளே மிக உதவியாக இருக்கும். அதனால் மாதவிடாய் வலி வந்துச்சுன்னா ஓ வலி தானே, ஒரு வலி மாத்திரையை போட்டுக்கலாங்கிற மனோபாவத்தை நீக்கி என்ன காரணத்தினால் எனக்கு வலி வந்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரியான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது வந்து அந்த பெண்ணினுடைய நலத்தை காலத்திற்கும் போற்றக்கூடியதாக அமையும்.